எனக்கு அருமையானவர்களே, மனிதனால் உண்டாக்கப்பட்ட இயந்திர மனிதனுக்கும் அதற்கு செயற்கை நுண்ணறிவை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கும் தொழில்நுட்பத்திற்கும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிமையாகி கொண்டிருக்கின்ற இந்த யுகத்தில் நமக்கு தீமை செய்தவர்களை பழிக்கு பழி வாங்குவதும் சரிக்கு சரி கட்டுவதும் மட்டும் நம்மை விட்டு சற்றும் மாறவும் இல்லை, குறைவும் இல்லை. எப்படியாவது பதிலுக்கு பதில், தீமைக்கு தீமை செய்துவிட வேண்டும் என்று நம்முடைய மனது துடிக்கின்றது. சந்தர்ப்பத்தை தேடி அலைகின்றது. பலவிதமான திட்டங்களை தீட்டிக்கொண்டே தான் இருக்கின்றது. காரணம், நம்மை சுற்றியுள்ள வலைத்தளங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், திரைப்படங்கள் அத்தனையும் பழிக்கு பழி வாங்குவதையே கருப்பொருளாக கொண்டு உருவாக்கப்படுகின்றன. அதுவும் தற்பொழுது வெளியிடப்படும் கிட்டத்தட்ட 90% டிவி மெகா சீரியல்களில் ஆண்களை டம்மியாக வைத்து பெண்கள் ஒருவரை ஒருவர், அதாவது மாமியார் மருமகளை, மருமகள் மாமியாரை, ஒரு காதலி இன்னொரு காதலியை, அக்காவை தங்கை, அண்ணனை தம்பி, கணவனை மனைவி என்று பழிவாங்க சதி செய்வதுதான் மைய பொருளாக கொண்டுள்ளன. பழிக்கு பழி, பதிலுக்கு பதில், சரிக்கு சரி, தீமைக்கு தீமை என்பவைகள் வேண்டுமானால் நமக்கு ஒரு பொய்யான மன நிம்மதியை கொடுக்கலாம். ஆனால் நிச்சயம் இந்த செயல்கள் ஒரு தலைமுறையிலிருந்து மறு தலைமுறைக்கு தொற்றிக்கொண்டே போகுமே ஒழிய அது நிச்சயம் நிரந்தரமான தீர்வாக மாறாது. பழி வாங்குவதும் பதிலுக்கு பதில் செய்வதும் நம்முடைய இருதயத்தில் வலியை மட்டுமே நிரந்தரமாக்கும். அப்படின்னா நமக்கு நடந்த தீமைக்கு பதிலுக்கு பதில் செய்யாமல் எப்படித்தான் நம்ம இருக்க முடியும் என்று நம்ம சிந்திப்போமே. ஆனால் பரிசுத்த வேதாகமத்துல இதற்கு தீர்வை நாம் காண முடியும். பரிசுத்த வேதாகமம் பழிக்கு பழி வாங்குதலை குறித்து இப்படியாக சொல்லுகின்றது. தீமைக்கு தீமையை சரி கட்டாமல் தீமையை நன்மையினால் வெல்லு. தீமைக்கு தீமையை சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, மாறாக தேவனுக்காக காத்திரு, அவர் அதற்கு பதில் செய்வார். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று தேவன் சொல்லுகின்றார். உன் எதிரி விழும் பொழுது சந்தோஷப்படாதே, அவன் தடுமாறும் போது உன்னுடைய இருதயம் சந்தோஷப்படாமல் இருப்பதாக. தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன் வலது கன்னத்தை அறைந்தால் அவனுக்கு உன் இடது கன்னத்தையும் காட்டு. ஒருவன் உன்னோடு வழக்காடி உன் ஆடையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவனுக்கு உன் மேலாடையும் கொடுத்து விடு. ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வர கட்டாயப்படுத்தினால் அவனோடு 2 மைல் தூரம் போ. இப்படி மேற்கூறப்பட்ட பரிசுத்த வேதாகமத்தின் அத்தனை வார்த்தைகளும் சொல்லுவது ஒன்றே ஒன்றைத்தான். நாம் தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. பழிக்கு பழி வாங்குவதை தேவன் பார்த்து கொள்வார். நமக்கு தீமை செய்பவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அன்பை அதிகமாய் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான். ஒருவேளை பிறரால் நமக்கு நேரிடும் தீமைக்கு தீமையை நாம் செய்யாமல் நன்மை செய்வது நாம் ஏதோ அவர்களுக்கு பயந்தோ அல்லது நம்முடைய இயலாமையினால் அப்படி செய்கின்றோம் என்று அர்த்தமில்லை. அது நமக்கு இழைக்கப்பட்ட தீமையினால் உண்டாகும் கோபத்தையும் அது நிமித்தம் பழிக்கு பழி வாங்க துடிக்கும் எண்ணங்களையும் கட்டுப்படுத்துவதற்கான மிகப்பெரிய சக்தி ஆகும். இங்கு பரிசுத்த வேதாகமத்துல இதற்கு ஆதாரமாக ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை நாம் காண்போம். சவுல் என்கிற ராஜா அவனுடைய ஸ்தானத்தில் ராஜாவாக போகின்ற தாவீதின் மீது ஏற்பட்ட பொறாமையினால் பலமுறை அவனை கொல்ல திட்டமிட்டு தாவீதை தன்னுடைய படைகளுடன் துரத்தி கொண்டே இருக்கின்றான். ஆனால் தாவீதோ தன்னை கொன்று போட துடித்த சவுல் அவன் கைகளில் 2 தடவை வசமாக சிக்கிய போதும் சவுலை பழிக்கு பழி தீர்க்கவில்லை, அவனை கொன்று போடவும் இல்லை. மாறாக அச்சமயத்தில் அவன் சொன்ன வார்த்தைகள், தேவனால் அபிஷேகம் செய்யப்பட்ட என் ராஜாவாகிய சவுலின் மேல் என் கையை போடும்படியான இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடிக்கு தேவன் தன்னை காக்கும்படி ஜெபம் செய்கின்றான். தாவீது சவுலை பழி தீர்க்காமல் விட்டதின் நிமித்தம் தேவன் சவுலுக்கு பதில் செய்தார். இந்த சம்பவத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய உண்மை என்னவெனில், நமக்கு தீமை செய்பவர்களுக்கு தீமைக்கு தீமை செய்யாமல் பழிக்கு பழி வாங்காமல் இருக்கும் பட்சத்தில் தேவன் நமக்காக அவர்களுக்கு பதில் செய்வார் என்பதே. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று மட்டும்தான். அப்படிப்பட்ட கடினமான தருணங்களில் நமக்கு தீமை செய்தவர்களுக்காக தேவனிடத்தில் அவர்கள் இத்தீமையை அறியாமல் செய்கின்றார்கள் என்று அவர்களுக்காக ஜெபிப்பதே. கூடுமானால் அவர்கள் நமக்கு செய்த தீமைக்கு பதிலாய் நன்மை செய்யலாம். தீமைக்கு தீமை செய்யாமலும் பழிக்கு பழி வாங்காமலும் இருப்பது நிமித்தம் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகின்றோம். இப்படி தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகின்ற பட்சத்தில் நம் தேவன் எப்பொழுதும் நமக்கு துணை நிற்பார். அத்தோடு மாத்திரமல்ல, நம் சார்பில் நமக்கு தீமை செய்தவர்களுக்கு அவர் பதில் செய்வார். இறுதி வரை இக்காணொலியை கண்டு உணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களது அன்றாட வாழ்வில் கை கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.